வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது கர்த்தர் துணைநிற்கிறார். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியார் எல்லாரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். கர்த்தர் நமக்கு துணையாக நிற்கிறார். அவருக்காக வைராக்கியமாய் வாழ்கிற பிள்ளைகளாலே அவருடைய வார்த்தையின் பிரசங்கம் நிறைவேறவும் ஆண்டவரை அறியாத புறஜாதியார் எல்லாரும் பிரசங்கத்தை கேட்கவும் தம்முடைய ஊழியக்காரரை கர்த்தர் பலப்படுத்தினார். ஆம், நீங்கள் கர்த்தர் தேடுகிற ஒருவராய் இருப்பீர்கள் என்றால் உங்களாலே தேவன் தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவார். கர்த்தர் உங்களுக்கு எப்பொழுதும் துணையாக நின்று உங்களை பலப்படுத்துவார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.